நான் முதலமைச்சராக என்று கனவில் கூட நினைக்கவில்லை. உங்களை போல் நான் அமர்ந்திருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து தவழ்ந்து உயர்ந்த பதவிக்கு வந்தேன். அதை கூட கொச்சைப்படுத்தி பேசுகிறார். இன்றைய முதலமைச்சர் கொச்சைப்படுத்தி பேசினார். உழைப்பென்று தெரியாத ஒரு முதலமைச்சர் தமிழகத்திலே ஆண்டு கொண்டிருக்கின்றார். வரி என்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை நேரத்திலே உரித்தாக்குகின்றேன். இங்கே கூட்டத்துக்குள் வருகின்ற பொழுதே மிகச் சிறப்பாக எழுச்சியாக ஆரவாரத்தோடு இந்த கூட்டத்துக்கு அழைத்து வந்தார். கிராமத்திலே சொல்லுவார்கள், விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்று சொல்லுவார்கள். எனவே அடுத்து வருகின்ற தேர்தலிலே வெற்றி நிச்சயிக்கப்பட்டது இந்த வரவேற்பு மூலமாக. அதோடு நம்முடைய மாநில தலைவர் சகோதரர் நெல்லை முபாரக் அவர்கள் எஸ்டிபிஐ கட்சியை கண்ணை இமை பார்ப்பதை போல காத்து காத்து தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவிலே இருக்கின்ற சிறுபான்மை மக்களுக்கு அவர் துணை நிற்கின்ற காட்சியை பார்க்கின்ற பொழுது மனதார அவரை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதோடு காலத்துடைய நேரம் கருதி நிறைய பேர் இருந்தாங்க, பேச முடியல. எஸ்டிபி கட்சியினுடைய பல்வேறு மாநில தலைவர்கள், அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேரும் ஒன்றாக இணைந்து சிறுபான்மை மக்களுக்கு அரணாக இருப்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. இங்கே கூட நம்முடைய சாமிஜி அவர்கள் பேசுகின்ற பொழுது இங்கே மதச்சார்பின்மையை பற்றி பேசினார். மதச்சார்பின்மையை இங்கே மேடையிலே பார்த்தா தான் காண முடியும். இங்கே தான் மதச்சார்பின்மை இருக்குது. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் வீரவசனம் பேசுறீங்க, அவருடைய கூட்டணி கட்சியிலும் வீரவசனம் பேசுகிறாங்க. அவர்கள் தலைமையில் இருக்கின்ற கூட்டணி கட்சிகள் தான் மதச்சார்பின்மையை கடைபிடிப்பதாக ஒரு போலியான தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே மதச்சார்பின்மை உள்ள ஒரு கூட்டம் என்றால் இன்றைக்கு நடக்கின்ற கூட்டம் தான் மதச்சார்பின்மை கூட்டம்.
இங்கே நெல்லை முபாரக் அவர்கள் அனைவரையும் அழைத்து இங்கே அமர வைத்திருக்கின்றார். எங்கே கிறிஸ்துவ பாதிரியாரை இங்கே அழைத்து வைத்திருக்கிறார், ஃபாதரை அமைத்து அழைத்து அமர வைத்திருக்கின்றார். அதே போல ஐயா அவர்கள் இங்கே பேசினார், அழகாக பேசினார். அவர் இந்துவாக இருந்தாலும் நாட்டு மக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அழகாக சுருக்கி விவரமாக பேசினார். இந்து கடவுளை பற்றி பேசினார். அவரும் இங்கே அமர்ந்திருக்கின்றார். ஆகவே இஸ்லாமிய சகோதரர்களும் மேடையிலே அமர்ந்திருக்கின்றார்கள். ஆக இதுதான் மதச்சார்பின்மைக்கு எடுத்துக்காட்டு கூட்டம். வாயளவில் பேசினால் போதாது. சர்க்கரை என்று சொன்னால் இனிக்காது, வாயில் போட்டத்தால் இனிக்கும். அது இங்கே இனித்துக் கொண்டு இருக்கின்றது இந்த கூட்டத்திலே. அது மட்டுமல்ல, இங்கே பேசியவர் பல பேர் இங்கே கருத்துக்களை சொன்னார்கள். நான் முதலமைச்சராக என்று கனவில் கூட நினைக்கவில்லை. உங்களை போல் நான் அமர்ந்திருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து தவழ்ந்து உயர்ந்த பதவிக்கு வந்தேன். அதை கூட கொச்சைப்படுத்தி பேசுகிறார். இன்றைய முதலமைச்சர் கொச்சைப்படுத்தி பேசினார். உழைப்பென்று தெரியாத ஒரு முதலமைச்சர் தமிழகத்திலே ஆண்டு கொண்டிருக்கின்றார். நான் கிளை செயலாளராக இருந்து படிப்படியாக உயர்ந்து உழைத்து கட்சிக்கு பொதுச் செயலாளராகினேன், நாட்டிற்கு முதலமைச்சராகினேன். நீங்க எப்படி ஆனீங்க? உங்க அப்பா முதலமைச்சராக இருந்தாரு, உங்க அப்பா திமுக கட்சி தலைவராக இருந்தாரு, நீ எம்எல்ஏ ஆன இன்னைக்கு முதலமைச்சர் ஆகிக்கிற. உழைப்பு பற்றி தெரியாத ஒரு முதலமைச்சர், நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத ஒரு முதலமைச்சர், எப்பொழுதுமே வீட்டு மக்களை பற்றி தான் கவலைப்படக்கூடிய முதலமைச்சர் என்று சொன்னால் அது தமிழ்நாடு முதலமைச்சராகத்தான் இருக்க முடியும். இங்கே அமர்ந்திருக்கின்றார்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்றார்களே, அத்தனை பேர் உழைப்பாளிகள், சொந்த காலிலே நின்று இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க எந்த அளவுக்கு கொச்சை வார்த்தைகளை பேசினாலும், கொச்சையாக எங்களை வசபாடினாலும், உழைப்பவர்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். அதை போலதான் எஸ்டிபி கட்சியும் உழைக்கின்றவர்கள், மற்றவருக்கு சளைத்தவர்கள் அல்ல. எதை பற்றியும் கவலைப்படாமல் இங்கே இருக்கின்ற மதச்சார்பை என்ற அற்புதமான கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி, அதுவும் அருமையான தலைப்பு, வெல்லட்டும் மதச்சார்பின்மை, அருமையான தலைப்பை கொடுத்து பிரம்மாண்டமான கூட்டம். இந்த கூட்டத்துக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னா குடும்பம் குடும்பமாக நம்ம இஸ்லாமிய சகோதரிகள் வந்து அமர்ந்து இந்த கூட்டத்திலே இடம்பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் எந்த அளவுக்கு இந்த கூட்டம் சிறப்பாக அமைந்திருக்கு என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.